ஹாய் ப்ரோ, வணக்கம். நேற்று முழுசாக ஒரு வீடியோ போட்டிருந்தேன்னா ஒரு பி போர்டு உங்களுக்கு கிடச்சிருக்கும். அது வீடியோ போட முடியாமல் இடையில கால் வந்து கட்டாகி டோட்டலாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு. நேற்று அழகா என் வீடியோ முழுசாக கேட்டிருந்தீங்கன்னா பொறுமையாக ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன் நான். எப்போவுமே ரிசல்ட்டு அந்த ஃபேமிலி டச் நம்பரை வச்சு தான் அடுத்த நாள் வரும் அப்படின்ட்டு. முதல் நாள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு. இப்போ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படிங்கிறப்ப இந்த சைபர் ஃபோர் செவன்லேருந்து ஜீரோவை உள்ளே கொண்டு வந்துட்டான். ஒன்பது ஃபேமிலியிலேருந்து ஒன்றை கொண்டு வந்திருக்கான், ரெண்டை கொண்டு வந்திருக்கான். இப்போ இந்த மாதிரி மூணு இடத்துலையும் வர்றது தான் அன்ஃபேமிலி நம்பர் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஃபேமிலி நம்பராக இருந்தால் ரெண்டு நம்பர் வரணும், இல்லைன்னா ஒரு நம்பர் தான் வரணும். இது மூணு இடத்துலையும் ஒவ்வொரு நம்பர் வந்திருக்கும். இதுக்கு பேர் அன்ஃபேமிலி நம்பர். இப்போ அன்ஃபேமிலி நம்பர் வந்தால் அடுத்த நாள் டபுள்ஸ் கொஞ்சம் நான் எதிர்பார்ப்பேன் எப்போவுமே. அப்போ டபுள்ஸ் வந்தால் யாரை கொடுப்பான்? ஏன் இப்போ மூணு ஃபேமிலி நம்பர் இருக்குது, ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது. அப்போ ஒன்று ரெண்டு டச் நம்பர் யார்? காமனாக வர்றப்போ ஒன்பது அப்படின்னு வரும். அதேமாதிரி ஜீரோ இருக்குது, திரும்ப நாலு வருமா வராதா? இதுதான் கான்செப்ட்டு. இல்லை டூ வச்சதுக்கு அவன் ஒரு ஃபைவு எயிட்டு உள்ளே கொடுக்கணும். என்ன கான்செப்ட்? இப்படித்தான் நம்ம, அதாவது எந்த ஒரு சார்ட்டும் இல்லாத பேசிக் கெஸிங், அடிப்படையான கெஸிங் என்னென்னு கேட்டிங்கன்னா இதான் முதல் முதல் நம்ம கெஸ் எடுக்கிறது. எந்த ஃபேமிலி டச் நம்பர் கொடுத்துருக்கு, இதுக்கு ஆல்போட் இருக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த ஆல்போட் இருக்குது இப்போலாம் அதை எடுத்தோம்னா டைம் பத்தாது, அதை நான் இன்னொரு நாளைக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி டியர் ட்ரிக்ஸ் வீடியோ வந்து ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு வரும். இப்போ காமனாக வந்து எந்த நம்பர் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டோம். நாளைக்கு அவன் நைன் டூ வச்சதுக்கு ஒன்று டூ எயிட்லேருந்து டச்சு கொடுக்க போகிறானா இல்லையா? அதேமாதிரி இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு மூணு விஷயங்கள் இன்றைக்கி உங்களுக்கு வரும். என்னென்னு கேட்டிங்கன்னா, அடிப்படையாக எப்படி கெஸ்ஸிங் எடுக்கிறது, இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் இதாண்டா வரும் அப்படின்னு நம்ம கேட்ச் பண்ணணும். அப்போ அந்த கெஸ்ஸிங் வந்து உங்கள் இதில் இருந்துச்சுன்னா ஈஸியாக அந்த நம்பரை எடுத்துக்கலாம். இப்போ நண்பர்லாம் ட்ரிக்கு கொடுக்குறாரு. அப்போ ட்ரிக்கு கொடுக்குறப்ப இந்த ஃபேமிலி டச் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறது உங்களுக்கு காமனாக தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா இன்றைக்கி ட்ரிக்கு எல்லாம் கொடுத்துருக்காப்புல. அப்போ அதில் வந்து ட்ரிக்கு கொடுத்தல அவர் கொடுத்தல எட்டு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் உள்ளே கொடுத்துருக்காரு. அது வருமா வராதா, வேறு என்ன நம்பர் கொடுத்தா அதெல்லாம் மறந்துட்டேன். அது நம்ம போர்டு கெஸிங் எடுக்கிறப்ப உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா இந்த வீடியோ வந்து மற்ற வீடியோ மாதிரி கால்குலேட்டருக்கோ எதுவுமே கிடையாது. எல்லாமே ஒரு ஃபார்முலா மெத்தட் அப்படிங்கிறத வச்சு அடிப்படையான கணிப்பு, மிஷின் இப்படித்தான் ஓடுது அப்படிங்கிறத வச்சு நம்ம எடுக்கிறது. அதனால் எந்த இடத்துலையும் அதிகமாக என்னோடய பேச்சு மட்டும்தான் இருக்கும், இங்கே செயல் ஒன்றுமே இருக்காது. என்னோடய பேச்சை முழுசாக நீங்கள் கேட்குறப்ப தான் நாளைக்கு என்ன நடக்க போகுது, கெஸிங் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்த கான்செப்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்பர் எப்படி போடுறது. அதாவது ஒரே நாளில் இந்த தொழில் வந்து நல்ல அருமையான தொழில், இது ஒரு முடிய போகிற விஷயம் கிடையாது. நமக்கு அடுத்தடுத்த சோர்ஸ். இப்போ நான் நாளையிலேருந்து என்ன பண்ண போகிறேன்னா டியர் கெஸிங் கொடுக்க போகிறேன். அதேமாதிரி நண்பரோட சேனலில் கேல மட்டும் நான் அந்த என்ன வரும் அப்படிங்கிறத போர்டு கெஸிங் இது மெத்தடு எல்லாம் டோட்டலாக ஒரு வீடியோ அடிச்சிடுறேன். டியரையும் நான் இதில் கொடுத்தேன்னா குழம்பிடுவீங்க.
டியர் வந்து என்னுடைய சேனல் ஒன்று இருக்குது, நான் அதில் போடுறேன். ஒரு மணிக்கும் ஆறு மணிக்கும் போட முடியும். எட்டு மணிக்கு போடுறது கொஞ்சம் சிரமம். எட்டு மணிக்கு வந்து நான் குரூப்பில் கொடுத்துருவேன். குரூப்பில் வந்து மெம்பர்ஷிப், அதாவது எப்படி நான் நம்பர் கொடுப்பேன் அப்படின்னாக்கா, ஒரு ஷோக்கு அதிகபட்சம் ரெண்டு செட்டு தான். ரெண்டு செட்டு த்ரீ டிஜிட்டு, ரெண்டு செட்டு ஏபிபிசிஎஸ்சி, இந்த கான்செப்டில் தான் கொடுப்பேன். ஓகேயா? வெயிட். ஹாய் ப்ரோ, இது வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் போடுறேன். இந்த வாட்ஸ்அப் மட்டும் வாங்க, என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லிடுறேன். என் கூட இருக்கிறவங்க அளவாக தான் போடணும், அளவுக்கு மீறி விளையாடக்கூடாது. கண்டிஷன்லாம் என்னென்னா அளவாக விளையாடணும். அதே மாதிரி என்னோடய கெஸ்ஸிங்கிறது நான் ரெண்டு செட்டை தாண்டி கொடுக்க மாட்டேன். ஆனால் என்னென்ன எடுக்கணும், என்னென்ன வழிகாட்டுதல் அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு என்னோடய குரூப்பில் கிடைக்கும். அதோட ட்ரிக்கு ஒன்று தருவேன். அதோட ட்ரிக்கோட சாம்பிள் இப்போ உங்களுக்கு வரும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த முடிச்சோன்னே அந்த சாம்பிள் காட்டுறேன். அப்போ உங்களோட கெஸ்ஸிங், உங்களோட ஆல்போர்டு சரியாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல நீங்கள் உங்களோட கெஸ்ஸிங்கை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். என் கெஸ்ஸிங் மட்டுமே பாஸ் ஆகுது நீங்கள், நான் ஒன்றும் கடவுள் கிடையாது. என்னால் முடிஞ்ச உழைப்பு இதுக்குன்னு, அதாவது கேஎலுக்கு எப்படி நான் ஒரு ஃபார்முலா வச்சுருக்கணும், டியருக்குன்னு ஒரு ஃபார்முலா இருக்குது. அப்போ இன்றைக்கி இந்த நம்பர் தான் வரணும், இந்த ஷோக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆல்ட்ரேஷன் நான் வந்து ஒவ்வொரு ஷோக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்போ அதில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரப்போகிறது ரெண்டு செட்டு, உங்களோட கெஸ்ஸிங்கில் இருந்து மேட்ச் பண்ணி எடுத்தாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எப்போயுமே போட்ட காசு லாஸ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா ரெண்டு செட்டு த்ரீ டிஜிட் எடுக்கணும், ரெண்டு செட்டு ஏபிபிசி எடுக்கணும், ஒரு செட்டை ஒரு நம்பராவது சிங்கிள் போர்டில் வைக்கணும். அப்படி வச்சிங்கன்னா போட்ட காசு ரிட்டர்ன் ஆயிரும். என் கூட இருக்கவங்க எப்போயுமே லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம முந்நூறுரூவாய்க்கு போகிறோமா, அந்த முந்நூறுரூவா ரிட்டர்ன் நம்ம கைக்கு வந்துடணும். அந்த முந்நூறு அப்படியே போயிடக்கூடாது. அந்த அளவுக்கு இதில். ஆனால் மிகப்பெரிய தொழில். நம்ம எந்த அளவுக்கு இதில் உழைக்கிறோமோ, இப்போ நான் காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா நைட் பன்னெண்டு மணி நேரம் வேலை பார்க்குறேன். அதிகபட்சம் எழுநூறுவா சம்பாதிக்கிறது மிகப்பெரிய பெரிய கஷ்டமாக இருக்குது எனக்கு. ஆனால் இந்த தொழிலில் நான் உழைப்பை கொடுத்து எஃபெக்ட் போட்டேன் அப்படின்னாக்கும் வேறு லெவலில் கண்டிப்பாக போகும். என்னை இந்த தொழில் ஏமாற்றாது. இந்த தொழிலுக்கு உண்டான வேலைகள் என்ன பண்ணணும், எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற வரைக்கும் அனைத்தையும் கற்று வச்சுக்கிட்டு வெயிட்டிங்கில் இருக்கேன். இதை முழுச முழு நேர வேலையை செய்கிறப்போ வேறு லெவலில் உங்களுக்கு கெஸ்ஸிங் வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும். அவசரப்பட்டுக்கின்னு ஒரே நாளில் வந்து நான் மெம்பர்ஸில் சேர்றேன், எனக்கு உடனே ஏன்டா வினி கொடு. ஓகே ப்ரோ, நான் ரொம்ப நேரம் பேச விரும்பல. நம்ம இன்றைக்கி உண்டான போர்டு கெஸ்ஸிங் போயிடலாம். போர்டு ரூட் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா கொஞ்சம் அனலைஸ் ஆகும். மேக்ஸிமம் இதில் டபுள்ஸ் பேட்டர்ன் எந்த போர்டிலாவது கிடச்சுன்னா அந்த டபுள்ஸ் பார்க்குறதுக்கு எடுக்கிறது கொஞ்சம் ஐடியா பண்ணிக்கோங்க. ஏன்னா டபுள்ஸ் வரும் அப்படிங்கிற ஒரு அலா அலர்ட் கொடுக்குறேன், நான் எச்சரிக்கை பண்ணுறேன். இப்போ ஏ போர்டுக்கு ஃபஸ்ட் சி போர்டிலேருந்து அனுப்போம். ஏன்னா நமக்கு சி போர்டு தானே இம்பார்ட்டண்ட்டு. சி போர்டுக்கு ரூட்டு இந்த ரூட்டு வராது, அவுட்டு. இந்த ரூட்டு இந்த ரூட்டும் வராது, எடுக்க முடியாது. அதாவது நம்ம எடுக்கிற பேட்டர்ன் கரெக்டாக இருக்கணும். அந்த செட் ஆனால் தான் நம்ம வந்து போர்டு கெஸிங்கே உள்ளே கொடுக்க முடியும். இல்லைன்னா கொடுக்கவே முடியாது என்னால். இந்த போர்டு ஸ்ட்ராங்கே என்னால் பண்ண முடியாமல் போயிடும்.
அப்போ இருக்கிற ஒரே ரூட் என்னென்னு கேட்டிங்கன்னா இதுதான். வேறு ரூட் எனக்கு சி போர்டுக்கு கரெக்டான பேட்டர்னில் கிடையாது. என்ன இந்த இடத்துல வேணால் ரிவைஸ் பேட்டர்னில் இருக்குதுன்னு வச்சுக்குவோம். ஏன்னா இங்கே வந்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதுன்னு திருப்புறேன் நான். திருப்பி ரிவைஸ் பேட்டர்ன் பார்க்கலாம், அது செட் ஆகுமா ஆகுமா எனக்கு தெரியலை. அதனால் அது நம்பிக்கை எனக்கு இல்லை. இந்த பேட்டர்னில் பார்க்குறப்ப ஒரு சின்ன ரூட் எனக்கு இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா மேலே வந்து நானூற்றி அறுபதுன்னு வச்சுருப்பான், கீழே ஜீரோ வச்சுருக்கான். அப்போ ஜீரோ அடுத்து ஒன்று, ஒன்றுக்கு பவர் ஆறு அப்படின்னு வச்சுருக்கான். ஆக்சுவலாக இதை வந்து நான் பத்தாக தான் பார்க்கணும், அறுபதுன்னு நான் பார்க்க மாட்டேன், இதை பத்தாக நான் பார்ப்பேன். இப்போ பத்துன்னு பார்த்தா சி போர்டில் நானூற்றி ஒம்பது நானூற்றி பத்து, இல்லைன்னா நானூறு நானூற்றி பத்து. திரும்ப ஒரு ரிப்பீட் அடித்தா ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த ஆங்கிள் நானூற்றி ஒம்பது நானூற்றி பத்து அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால் அதை ஒரு இதில் லாக் பண்ணிக்கிறேன். வேறு எங்கேயுமே இங்கே எனக்கு ரிவைஸ் பட்டன் இருக்குது. என்னென்ன ரூட்டுங்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். இதில் எடுக்கிறது உங்கள் டேலண்ட்டு, உங்கள் கெஸிங்கில் மேட்ச் பண்ண எடுத்துக்கோங்க. ஓகேயா? ஏன்னா இந்த ரூட்டில் வராது அப்படிங்கிறப்ப எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்கிறதுனால, டவுட்டாக இருந்தால் அந்த போர்டை விட்டுருவேன் நான், ரொம்ப ரொம்ப போட்டு யோசிக்க மாட்டேன். இந்த போர்டு அவுட் ஆயிடுச்சா, அப்போ இந்த சி போர்டில் ஒன்பது அல்லது ஜீரோ கொடுக்கலாம், அதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. சரி, பி போர்டுக்கு எங்கே ரூட் இருக்குது அப்படின்னு பார்க்கணும். பி போர்டு ரூட் எடுத்தோம்னா மேலே எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு, கீழே அஞ்சுக்கு ஆப்போசிட் ஒன்று ஆறு வரணும், ஆறுக்கு பவர் வச்சுருக்கேன் அப்படிங்கிற கான்செப்டில் இப்போ எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டு எண்ணூற்றி அறுபத்தி எட்டு. ஓகேயா? எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு எண்ணூற்றி அறுபத்தெட்டு அப்படி ப்ளஸ் பண்ணணுன்னு அவன் பண்ணான்னா எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதுன்னு கொண்டு போகணும். இந்த கான்செப்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சைபர் ஒம்பது சொல்லியிருக்கேன், பி போர்ட்லேயும் எண்ணூற்றி ஐம்பத்தெட்டு அறுபத்தி எட்டு அறுபத்தி ஒம்பது, இது ஒரு ரூட்டு. இதே கான்செப்டில் இங்கே ஏற்றோன்னா எண்ணூற்றி மூணு எண்ணூற்றி மூணு எண்ணூற்றி பதிமூணு அப்படின்னு எடுத்தேன்னா அந்த இடத்துல எட்டு தான் வரணும். அடுத்து இந்த ரூட்டு எடுப்பேன். இங்கே என்னென்னு கேட்டால் ரிவேஸ் இருக்குது. இந்த ரிவேஸ் எப்படின்னா திருப்பி பார்க்கணும் நம்ம. முப்பத்தி ஒம்பது திருப்பி பா எழுநூற்றி முப்ப தொண்ணூற்றி மூணாயிரம் எழுநூற்றி முப்பத்தி ஒம்போதுன்னு திருப்பி பார்க்கணும். திருப்பி பார்க்குறப்ப அங்கே எழுநூற்றி இருபத்தெட்டு எழுநூற்றி முப்பத்தொம்போது. அப்போ எழுநூற்றி இருபத்தொம்போது எழுநூற்றி முப்பத்தொம்போது. இப்போ கான்செப்ட் உங்களுக்கு வந்து நான் சொல்கிற விஷயம் நல்ல, நான் டக்கு டக்குன்னு ரூட்டை போட்டே இருப்பேன். ஏன்னா இது எனக்கு வந்து பழகி போச்சு. இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்கு வந்து வேறு மாதிரி தெரியும், என்னடா அவன் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன் அப்படின்ட்டு. எனக்கு பழகி போச்சு, அதனால் ரொம்ப நேரம்லாம் எடுத்துக்க மாட்டேன். போர்டை சார்ட் வந்து அஞ்சு நிமிஷம் தான் நமக்கு டைம். இந்த போர்டு இது வருமா, இந்த இந்த ஃபேமிலிக்கு போகுமா இல்லையா, அவ்வளோதான் லாஜிக். டக்கு டக்குன்னு இப்போ பி போர்டு முடிச்சேன்னா பி போர்ட்லேயும் எட்டு அல்லது ஒன்பது, சி போர்டில் சைபர் அல்லது ஒம்பது முடிச்சாச்சு. அப்படியே ஏ போர்டுக்கு போயிடுவேன் நான். ஏ போர்டு ரூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏபர் ரூட்டு ஃபஸ்ட் ரூட்டு இது தொள்ளாயிரத்தி மூணு தொள்ளாயிரத்தி பதிமூணு, பதிமூணுன்னு வச்சா எட்டு, பதினாலுன்னு வச்சா ஒன்பது. அடுத்த கான்செப்டுக்கு வர்றேன். இப்படியே திருப்பி பாருங்கள். இங்கே தொள்ளாயிரத்தி பதிமூணுன்னு வச்சா தான் அவன் தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு இருக்குங்க. ஒவ்வொரு ரூட்டையும் தனித்தனியாக மார்க் பண்ண தான் உங்களுக்கு புரியும். இந்த ரூட்டை வச்சு இப்படி வச்சுட்டேன். இப்போ இந்த கான்செப்டை நான் யோசிப்பேன். தொள்ளாயிரத்தி பதிமூணு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி பதினாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேயா? இப்போ அடுத்த ரூட்டுக்கு போவோம். ஆனால் ஏ போர்டுக்கு நிறைய நம்பர் சான்சஸ் இருக்குது. அதனால் ரொம்ப யோசிக்கிறது இந்த இடத்துல டபுள்ஸ் வருமா வராதா, என்ன கான்செப்ட்டு எல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு கடைசியாக நான் வந்து ஃபைனல் பண்ண போகிறது அதிகபட்சம் ரெண்டே செட் தான் பண்ண போகிறேன். ஏன்னா எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ட்ரிக்ஸ் மெயினாக இருக்கும். இந்த ஆல் போர்டு வந்தால் இதுதான் ஜோடி நம்பர் வரணும், அந்த பேரை எங்கே கொண்டு போய் வைக்கணும், நீங்கள் எடுக்கிற ஆல் போர்டு எந்த போர்டுக்கு வரும். நான் வந்து ஆல் போர்டு அப்படின்னு எப்பவுமே நான் கொடுக்கவே மாட்டேன். ஆல் போர்டு கொடுக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இந்த ஆல் போர்டு நான் ஒன்று எடுத்துட்டேன் அப்படின்னாக்கும் இந்த போர்டு இங்கே தான் வரணும் அப்படின்னு தான் சொல்லுவேனே தவிர ஆல் போர்டு நான் போடுங்கன்னு இன்னைய வரைக்கும் யார்ட்ட நான் சொன்னதாக சரித்திரமே கிடையாது. ஒன்று பேர் நம்பர் கொடுப்பேன், அவ்வளோதான். இன்றைக்கெல்லாம் ஒருத்தர் நம்பி தான் ஏமாந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இங்கேயுமே ரிவர்ஸ் பட்டன் தான் இருக்குது. முந்நூறு திருப்பி போட்டால் நானூற்றி முப்பத்தொம்போது, நானூற்றி இருபத்தி ஒம்போதுனா சாரி இருபத்தி நாலு முப்பத்தி நாலுன்னு ஏறணும். அதுதான் கான்செப்ட்டு. அப்போ இந்த கான்செப்டில் பார்க்குறப்ப அந்த நாலுங்கிற ஒரு லாஜிக்கும் உள்ளே வருது. ஆக்சுவலாக நாளைக்கு டபுள்ஸ் கொஞ்சம் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அது மற்ற ட்ரிக்ஸ்லாம் நான் எடுக்கணும். எடுத்து பாட்டு ஃபைனலில் தான் கொடுப்பேன். அது என்னோடய குரூப்பில் நான் ஆட்டோமேட்டிக்காக எப்போயுமே போயிடும். ஃபைனல் டச் அப்படின்னு கொடுத்தேன்னா அந்த ரெண்டு செட்டு இதான் ஏபிபிசிஎஸ்சி ஸ்ட்ராங்கு. ஸ்ட்ராங்கான செட்டு அதிகமாகலாம் போடக்கூடாது. என் குரூப்பு என் கூட இருக்கிறவங்க அதிகமாக போடக்கூடாது. யாரும் லாஸ் ஆகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. என்னோடய கெஸிங்கை நான் அளவாக தரேன்னா ஒவ்வொரு செட்டை போட்டு போகிறீங்க. என்ன இது ஒரே ஷோவில் முடிய போகிற விஷயம் கிடையாது. நிறைய ஷோஸ் இருக்குது. அடுத்தடுத்த ஷோஸ் நம்ம போயிட்டே இருப்போம். அப்போ ஏன் ஒரே ஷோவில் போட்டு பணத்தை அழிக்கிறீங்க? அசால்ட்டாக பொறுமையாக விளையாண்டிங்கன்னா இதில் மாதம் ஐம்பதாயிரம் வந்து இப்போ நானே அதை ரொம்ப ஐடியா பண்ணிக்கிட்டு இருக்கேன். எப்படி பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசால்ட்டாக இந்த மாதிரி பேர் நம்பரை எடுத்து எடுத்து ஒவ்வொரு ஷோக்கும் போடுறப்ப போதும். ஆனால் அந்த போடக்கூடிய சூழ்நிலை எனக்கு கிடையாது. இந்த கெஸ்ஸிங் மட்டுமே நான் எவ்வளோ செலவு பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியாது. நான் ஒரு கெஸ்ஸிங் எடுக்கவே குறைஞ்சது ஒரு அமௌண்ட்டு செலவு பண்ணுவேன். ஏன்னா அது அந்தளவுக்கு திங்கிங் எனக்கு வேணும், என் மூளை வேலை செய்யணும் அப்படிக்காண்டி பண்ணுவேன். அது நிறைய விஷயங்கள் இருக்குள்ள, அதை நான் சொல்ல விரும்பலை. இப்போ கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்ட்டு. இதில் நாளைக்கு என்ன கான்செப்ட்னு கேட்டிங்கன்னா, நாலோ அல்லது ஒம்பது மேக்ஸிமம் உள்ளே வர்றதுக்கு டபுள்ஸ் வந்தால் என்ன நம்பர் வரும்னு நான் சொல்லிடுறேன். டபுள்ஸ் வந்தால் double eight double nine double four.
இந்த நம்பர்கள் டபுள்ஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி டபுள்ஸ் வராத பட்சத்தில் அழகாக கொடுத்துட்டு போய் சி போர்டில் ஜீரோ ஒம்போதும், பி போர்டில் எட்டு ஒம்போதும், அடுத்து ஏ போர்டில் வந்து நம்ம பைசிட்டே போய் மறந்துடும் டக்கு டக்குன்னு. அதான் நம்மளோட மறதி தான் நமக்கு மிகப்பெரிய வியாதியே. ஏன்னா ஓவர் திங்கிங்கா மறந்துடுவேன் எல்லாத்தையுமே. அப்போ இந்த கான்செப்டில் யோசிக்கிறப்ப தொள்ளாயிரத்தி மூணு இங்கே ஒரு வச்சுக்கிறேன், அப்போ தான் டக்குன்னு சொல்லிடுவேன். தொள்ளாயிரத்தி மூணு தொள்ளாயிரத்தி பதிமூணுனா எட்டு. அப்போ ஏபியில் ஒரு டபுள் எயிட் வர்றக்கோ இல்லை ஏசியில் ஒரு டபுள் நைன் வர்றக்கோ வாய்ப்பு இருக்கும். இங்கே தொள்ளாயிரத்தி பதினாலு தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு வேறு ரூட்டு.